பழனியில பல வருடங்களுக்கு முன்னாடி சாதுசாமின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் தினமும் மலையேறி வந்து முருகரை தரிசிச்சு கண்ணீர் விட்டு அழுவாராம். என்னாச்சுன்னு கேட்டா, இனி முருகரை நாளைக்கு தானே தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாராம். மிகப்பெரிய செல்வந்தர் பழனி கோயிலோட நிர்வாகியுமான முருகேசன் ஒரு நாள் சாதுசாமியை போய் பாக்குறாரு. சாமி, எங்ககிட்ட அளவு கடந்த செல்வம் இருக்கு, ஆனா எங்களுக்கு பல வருடங்களா குழந்தை இல்ல, நான் என்ன பண்ணட்டும்னு கேக்குறாரு. அவரும் இந்த மலையே நிரம்பி வழியிற அளவுக்கு முருகருக்கு பால் அபிஷேகம் பண்ணுன்னு சொல்றாரு. முருகேசனும் பல ஊர்கள்ல இருந்து பாலை வர வச்சு முருகருக்கு மலையே நிரம்பி வழியிற அளவுக்கு பால் அபிஷேகம் பண்றாரு. கொஞ்ச நாள்லயே முருகேசனோட மனைவியும் கர்ப்பமடைறாங்க. முருகரை போலவே அழகான இரட்டை ஆண் குழந்தையும் பிறக்குது. முருகேசனும் பயங்கரமான சந்தோஷத்தோட சாதுசாமியை வந்து மறுபடியும் பாக்குறாரு. சாமி, நான் முருகர்கிட்ட ஒண்ணு கேட்டேன், அவரு எனக்கு ரெண்டா கொடுத்துட்டாரு. முருகருக்கு நான் ஏதாவது செய்யணும், என்ன செய்யட்டும்னு கேக்குறாரு. சாதுசாமியோ, நீ கொடுத்தா முருகர் வாழ போறாரு, எல்லாமே அவனுடையது, உன்னோட ஆத்ம திருப்திக்காக முருகருக்கு தங்கத்தேர் செஞ்சு வைன்னு சொல்றாரு. முருகேசனும் உடனே தங்கத்தேர் செஞ்சு அது கோயிலுக்கு காணிக்கையாவும் கொடுக்கறாரு. அன்னைக்கு முருகேசன் அளிச்ச தங்கத்தேர் தான் இன்னைக்கும் பழனி மலையில பவனி வருது. தன்னை நம்பி வர பக்தர்களுக்கு என்னைக்குமே துணை இருப்பாரு முருகர்.